என் மண், என் மக்கள், மக்கள், என் மண், என் மக்கள், என் மண், என் மக்கள். என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. என் மண், என் மக்கள், ஒரு மலையாய் நம் தலைவன் நம்முடன் வருகின்றார். என் மண், என் மக்கள், என் மண், என் மக்கள்.
ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் முழுமையாக இருபது தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மேடை போட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தொண்ணூத்தி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் மேடை போட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் என்று. முதலமைச்சர் அவர்களே, ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறேன்னு சொன்னீங்க. முதலமைச்சர் அவர்களே, ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறேன்னு சொன்னீங்க, நிறைவேற்றிட்டீங்களா? இந்த மைக் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க தயவு செஞ்சு. முதலமைச்சர் அவர்களே, ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறேன்னு சொன்னீங்க, வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? ஆனா வாக்குறுதியே கொடுக்காம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியமும் மற்ற சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம் உங்களுக்கு வருது. முதலமைச்சர் அவர்களே, தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபாய் டீசலுக்கு நான்கு ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்னீங்க, நிறைவேற்றிட்டீங்களா? இல்ல. ஆனா வாக்குறுதியே கொடுக்காம இரண்டு முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திருக்கின்றோம். அதுவும் ஒரே முறை பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைச்சிருக்கிறோம் ஐயா, வாக்குறுதி கொடுக்காம. முதலமைச்சர் அவர்களே, கல்வி கடன் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்க, தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? முதலமைச்சர் அவர்களே, நகை கடன் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்க, தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? முதலமைச்சர் அவர்களே, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றி காட்டுகின்றேன் என்று சொன்னீர்கள், பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டீங்களா? எந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னீர்கள். ஆனால் இன்னைக்கு வெறும் முப்பத்தி மூன்று சதவீத பெண்களுக்கு மட்டுமே, அதுவும் உருப்படியா வரல, அதை கொடுத்துட்டீங்களா? எதுவும் இல்லை.
எந்த மாணவன் பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது கல்லூரியில படிக்கிறாங்களோ அவங்களுக்கு டேப் கொடுப்போம், பத்து ஜிபி இன்டர்நெட் இருக்கும்னு சொன்னீங்க, அதுவும் செய்யல. ஆனா கொடுத்த மடிக்கணினியும் பிடுங்கிட்டீங்க. உண்மைதானுங்க ஐயா நான் சொல்றது? எதையும் நிறைவேற்றாம முதலமைச்சர் அவர்கள் எந்த கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? மேடை ஏறி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று உளறிக் கொண்டிருக்கின்றார். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எடுத்து ஐயா உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியும் ஒரு முறை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். ஏன்னா நீங்கள அரசியல்ல ஓட்டு போட போறீங்க ஐயா. நீங்க பாரதிய ஜனதா கட்சி சொல்வதை கேட்க வேண்டாம், யார் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டாம். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு முறை ஒரு கையில பென்சில் எடுத்துங்க ஐயா, அந்த வாக்குறுதியை படிச்சு பாருங்க. இருபது வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை என்று உங்கள் முன்னால் அறுதியிட்டு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஐநூத்தி பதினொன்னு. அதே நேரத்தில் இங்க ஐயா இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கின்றார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கின்றார்கள். தொண்டர்கள் மீது நமக்கு சம எந்த கோபம் இல்லைங்க. திமுக தொண்டன் இந்த முறை மோடி ஐயாக்கு தான் ஓட்டு போட போறாங்க, அவர்களும் தெளிவா இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க ஐயா, திமுகவை தோற்கடிக்க பாரதிய ஜனதா கட்சி தேவையில்லை. திமுகவை திமுகவுடைய தொண்டனை தோற்கடிக்க போறான். இந்த கட்சி இதற்கு மேல் விடக்கூடாது, இதற்கு மேல் அந்த குடும்பத்தின் மூலமாக இந்த கட்சி அழிவை சந்திக்க கூடாது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது யாராவது படிச்சிருக்கீங்களா ஐயா? இங்க யாராவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது படிச்சிருக்கிறீங்களா? அண்ணன் சுபநாகராஜன் அவர்கள் இருக்கிறாங்க, நம்முடைய மூத்த தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அண்ணன் எல்லாம் அதை பார்த்திருப்பாங்க, அண்ணன் தேர்தல் அறிக்கையில பங்கேற்றிருப்பார். ஐயா இருநூத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றோம். எவ்வளவுங்க ஐயா? இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. சவால் விட்டு சொல்லுகின்றேன், மாநில தலைவராக உங்கள் அன்பு தம்பியாக சொல்லுகின்றேன், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம், உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இதை திமுக கார யாராச்சும் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டு நீங்க வந்து சொன்னா அடுத்த நிமிஷம் அரசியல் விட்டு நான் போயிடுறேங்க, மறுபடியும் விவசாயம் பார்க்க ஊருக்கு போயிடுறேன். யாராவது திமுக காரன் தைரியமாக என் முன்னால் வந்து அண்ணே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டு முதலமைச்சர் சொல்றார், சரி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வச்சுக்கலாங்க, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு சதவீத வாக்குறுதி விட்டு கொடுத்துடலாம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வரணும். ஐநூத்தி பதினோரு வாக்குறுதிக்கு புத்தகத்தை கையில் ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கிட்டு வந்து ஒன்னொன்னா டிக் போட்டு காட்டணும். சொன்னதை நீங்கள் செய்திருந்தால் அரசியலை விட்டு அடுத்த நொடி விலகி மறுபடியும் விவசாயத்துக்கு சென்று விடுகின்றேன். எங்களுடைய இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியை நீங்க எடுத்துட்டு வாங்க. தேர்தல் வாக்குறுதி புத்தகம் வேண்டும் என்றால் நானே உங்களுக்கு பிரிண்ட் போட்டு கொடுக்கிற திமுகவுடைய தலைவர்களுக்கு. இங்கதான் நிறைய தலைவர்கள் திமுக தலைவர்கள் மதுரையில சுத்திட்டு இருக்கிறாங்கல்ல கொள்ளையடிப்பதற்காக. நானே உங்களுக்கு பிரிண்ட் போட்டு கொடுக்கிறேன்.
ஒரு பேனாவை அனுப்பி விடுறேன். ஒரு மணி நேரம் உட்கார்ந்து மோடி சொன்னாரா ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுப்பேன் சொன்னாரா டிக்கு. மோடி முத்தலாக் தடை சட்டம் டிக்கு. மோடி அவர்கள் வந்தால் நீர் மேலாண்மைக்காக தனி பட்ஜெட் டிக்கு. மோடி அவர்கள் வந்தால் பழங்குடியின மக்களுக்காக அரசியல் அதிகாரம் டிக்கு. மோடி அவங்க வந்தால் பழங்குடியின மக்களுக்காக தனியாக ஒரு நிதி ஒதுக்கீடு டிக்கு. மோடி அவர்கள் வந்தால் கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா இல்லங்களுக்கும் குழாய் மூலமாக குடிதண்ணீர் டிக். மோடி அவர்கள் வந்தால் மீன்வளத்துறைக்கு தனியாக ஒரு அமைச்சகம் டிக். மோடி அவர்கள் வந்தால் நீர் மேலாண்மைக்கு டிக். ஐயா இதெல்லாம் என்னால் சொல்ல முடியும் ஐயா. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு என்னால சொல்ல முடியும். உங்களுக்கும் வெயில்ல நேரம் இல்லை. இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனும் தொண்டனும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். இதைத்தான் மோடி கேரண்டி என்று சொல்லுகின்றோம். மோடி சொன்னால் அதை செய்வார். ஐயா இன்னும் பதினஞ்சு இருபது நாள் எலெக்ஷனுக்கு இருக்கலாம், தெரியலீங்க ஐயா, ஒரு மாசம் இருக்கலாம், இருபது நாள் இருக்கலாம். அதற்கு முன்பாகவே நான்கு வருடம் பதினோரு மாசம் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டு, ஐயோ ராமர் கோவில் கோர்ட்ல இருக்கு மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லுங்க, ஐயோ ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது கோர்ட்ல இருக்கு மன்னிச்சுக்குங்கன்னு சொல்ல, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். கோர்ட்டு மேல பழிய போடல. இதை செய்வதற்கு நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு பொய் சொல்லிங்க, எல்லாத்தையும் செய்துவிட்டு நிற்கின்றோம். அதே பட்ஜெட் எங்களுக்கு கிடைச்சதுங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதினான்குல அதே கடன்கார இந்தியாவை எங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க காங்கிரஸ். உள்கட்டமைப்புக்கு வெறும் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மட்டும் ஒரு ஆண்டுக்கு செலவு செஞ்சாங்க. இன்னைக்கு அதே அரசு அதிகாரிகளை, அதே அரசு இயந்திரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடிகள் எடுத்து உள்கட்டமைப்புக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்த நாட்டை இன்னைக்கு உள்கட்டமைப்புக்கு ஒரு ஆண்டுக்கு பதினோரு லட்சம் கோடி செலவு செய்து கொண்டிருக்கின்றோம். ஐயா ஏணி வச்சா கூட திமுகவினுடைய அரசுக்கும் நம்முடைய அரசுக்கும் எட்டாதுங்க. ஏன்னா பொய் பேசுறாங்க. நம்முடைய தலைவர்கள் எல்லா இடத்துலயும் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொய்யை மட்டும் மூலதனமாக வைத்து ஒரு கட்சி இங்கே அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மண் என்றால் நல்ல அரசியலை விரும்பக்கூடியவர்கள் கூர்ந்து கவனிப்பீங்க. ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிட்டா கூட மதுரை மண்ணில் அரசியல் தான் பேசுவேன். எனக்கு ரொம்ப பிடித்த ஊர் அரசியல் பேசுவதற்கு மதுரை மண். ஏன்னா இந்த மக்கள் நாம் பேசுவதை கேட்டு சிந்திச்சு கிரகிச்சு யோசிப்பாங்க. என்ன சொன்னாரு, ஓ இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சொன்னாரு. இன்னைக்கே மதுரையில கண்டிப்பா இங்க இருக்கிறவங்க பத்து பேர் வீட்டுக்கு போய் நான் சொன்னதை நீங்க பாப்பீங்க. அது மதுரை மண்ணுக்குரிய தன்மை. அது என்னதான் சொன்னார், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு போய் எடுத்தா பாப்போமே. அதனால்தான் மதுரை மண் அரசியல் மாற்றத்திற்கான மண். ஏன் அரசியல் மாற்றத்திற்கான மண்ணுனாங்க ஐயா, இந்த மண் எப்பொழுதுமே புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய மண். அது மதுரை மண் மட்டும்தான். எல்லா தலைவர்களும் முதல் மாநாட்டை மதுரைக்கு தான் வருவாங்க. ஆளுங்கட்சி மதுரைக்கு, எதிர்கட்சி மதுரைக்கு, புதிய கட்சி மதுரைக்கு, இருக்கின்ற கட்சி மதுரைக்கு, யாராக இருந்தாலும் கூட மதுரையை நோக்கி படையெடுத்து வருகின்றார்கள் என்றால் மதுரை மண் அரசியலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்பதற்காக ஐயா. அதனால் தான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், இந்த மதுரை மதுரை உட்பட சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்றத்திலும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை மறுபடியும் நீங்க ஆட்சி கொண்டு வரணும் ஐயா. நமக்கு மதுரையில ஒரு பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா, மூர்த்தி டாக்ஸ்.
இங்க மூர்த்தி டாக்ஸ், ஜிஎஸ்டி மாதிரி மதுரைக்கு வந்து மூர்த்தி டாக்ஸ். ஏன்னா நூறு கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கி போடணும், கொள்ளையடிக்கணும். அதனால இந்த ஊர்ல மட்டும்தாங்க ஐயா தமிழகத்தினுடைய ஒரே ஒரு நிறுவனத்திற்காக மொத்த பத்திரப்பதிவு துறையும் ஒரு நிறுவனத்திற்காக கை கட்டி வேலை செய்யுது, ஜி ஸ்கொயருக்காக. பத்திரப்பதிவு துறை நமக்கெல்லாம் வேலை செய்யாதுங்க. மூர்த்தி அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். வேற எதுக்கும் பத்திரப்பதிவுத்துறை வேலை செய்யாது. நைட்டு எட்டு மணிக்கும் பத்திரத்தை பதிவு பண்ணுவாங்க. ஆனா எனக்கு உங்களுக்கு அதை பதிவு பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டிங்க ஐயா, சமீபத்துல தமிழகத்துல எல்லா கட்டுமான நிறுவனங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேப்பர் ஆடு கொடுத்தாங்க. பார்த்திருப்பீங்க, முதல் பேஜ் ஆடு, எல்லா கட்டுமான நிறுவனங்களும் முதல் பேஜ் ஆடு. எவ்வளவுதாயா எங்களை கொடுமைப்படுத்துவீங்க லஞ்சம் வாங்கி? அவங்க லஞ்சம் வாங்கினீங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கம்பெனி போய் இழுத்து முடிவானுங்க அடுத்த நாள். ஒரு முழு பக்கம் விளம்பரம் எல்லா கட்டுமான கம்பெனிகளும் கொடுத்தார்களே, எங்களால தாங்க முடியலைங்க. பத்திரப்பதிவுத்துறை நீங்க பண்றதெல்லாம் டார்ச்சரா இருக்குதுங்க, எங்களால முடியலன்னு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுக்கும் அளவுக்கு தமிழகத்துல இன்னைக்கு நிலைமை இருக்கு. இங்க மட்டும்தாங்க ஐயா பத்திரப்பதிவு துறையில சஸ்பெண்ட் ஆனா ஒரு காசு, சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ஆனா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ரிவோக் பண்ணி அதே இடத்துல போடணும்னா ஒரு காசு. இன்னைக்கு விஞ்ஞான ஊழலுக்கெல்லாம் தந்தை கருணாநிதினு சொல்லுவாங்க ஐயா, அவருக்கெல்லாம் தந்தையாக அண்ணன் மூர்த்தி அவர்கள் மாறி இருக்கின்றார். எப்படியெல்லாம் விஞ்ஞான முறையில ஒரு திருட்டு செய்ய முடியும் என்பதற்கு ஐயா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சமீபத்துல மதுரையில் ஒரு பிரம்மாண்ட மால் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாங்க ஐயா. மூர்த்தி அண்ணனுக்கு சம்பந்தம் இருக்கா? அடுத்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெயிட் பண்ணுங்க ஐயா, சம்பந்தத்தை சொல்றேன் உங்களுக்கு. யாரு கட்டுறாங்க ஐயா? இவர்களை எல்லாம் நீங்கள் ஒழித்து கட்ட வேண்டிய நேரம் உங்களுக்கு. நேத்து நம்ம பிடிஆர் அண்ணன் பாத்தீங்கன்னா அவரே இப்ப கொஞ்சம் சிவனேன்னு இருக்கிறார். முதல்ல இருக்கிற வாய்க்கொழுப்புல இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவரே சிவனேன்னு அப்படியே வந்து கம்மன் உட்கார்ந்துகிட்டு ஒரு வாட்ச் கட்டிக்கிட்டு கம்மன் உட்கார்ந்து இருக்கார். நம்ம முதலமைச்சர் அவரை பார்த்தாரு, பிடிஆர் கொஞ்சம் ஜம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னாரு, பிடிஆர் அவர்களையே நான் இதற்கு முன்பு இருந்த நிதித்துறையிலிருந்து மாத்திரம் தெரியுமா? இன்னும் பிடிஆர் அண்ணன் யோசிச்சார், அண்ணே சும்மா விட்டுருங்கண்ணே, அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர் பதவினா அது இருக்குது, ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறான், இன்னொருத்தர் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறேன், எனக்கு ஒரு அமைச்சர் பதவி ஒட்டிட்டு இருக்க, அமைதியா இருங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இவர் நல்லதா வேலை செஞ்சார் நிதித்துறையில, இருந்தாலும் ஐடி துறையில் நல்லா வேலை செய்வாருங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது யாராச்சும் நம்புறீங்களா? யாராச்சும் நம்புறீங்களா? முதலமைச்சர் அவர்களே, பிடிஆர் அண்ணனுடைய டேப்பு வெறும் எட்டு நிமிஷம் தான் கேட்டீங்க, என்ன ஒரு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் இருக்குது, அதை கேட்கல. அதை கேட்டீங்கன்னா மொத்த கோபாலபுரமும் கடல்ல குதிச்சு தலைகீழா உள்ள போகணும் தண்ணிக்கு.
கொஞ்சம் தான் சொல்லியிருக்கார். முதல் குடும்பம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்னு எட்டு நிமிஷத்துல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப எல்லாம் புகழ்ந்துராதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் தலைகீழா தண்ணிக்குள்ள குதிக்க வேண்டி வரும். அதனால இவர்களுக்கு அரசியலே என்னன்னு தெரியலீங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, எப்படி பாரதிய ஜனதா கட்சி யோசிக்கும், எந்த நேரத்துல எதை வெளியிடுவாங்கன்னே முதலமைச்சருக்கு தெரியறதில்லை. அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. இன்னைக்கு பாருங்க ஐயா, இரண்டு வாரத்திற்கு முன்பு நம்முடைய இலவச வேட்டி சேலை திட்டத்திலே ஒரு ஊழலை வெளியிட்டோம். ஐயா, நம்ம எல்லாருமே வேட்டி கட்டுறோம். பெண்களுக்கு பொங்கல் நேரத்துல சேலை கொடுக்கிறாங்க. ஐயா, வேட்டியை பொறுத்தவரை நூல் வந்து ரெண்டு விதத்துல நெய்வோங்க ஐயா. ஒரு நூல் மேலே இருந்து கீழே, ஒரு நூல் இப்படி, இரண்டு நூலை வைவோம். இதை வந்து வார்ப்பும்பீங்க, இதை வெஃப்ட்டும்பீங்க ஐயா. இதை வார்ப்பு, இதை வெஃப்ட். ஏன்னா இங்க எல்லாருமே நெய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறீங்க, சகோதர சகோதரிகளுக்கு தெரியாமல். பொங்கல் தொகுப்புல நீங்க வாங்கக்கூடிய வேட்டியில வார்ப்பு நூல் நூறு சதவீதம் பருத்தியா இருக்கணும். வெஃப்ட் பாலிஸ்டரா இருக்கலாங்க. ஏன்னா அது புடிச்சு வைக்கணும் வேட்டியை. எப்படி விஞ்ஞான ஊழல் பாருங்க. அண்ணன் காந்தி எப்படி யோசிக்கிறாரு பாருங்க. நாம வேட்டியை கொடுக்கிறோம், எவன் வேட்டியை வாங்கி பாலிஸ்டரா காட்டினான்னு எவன் வாங்க போறான்? அண்ணாமலை மாதிரி வேலை இல்லாம ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த பொங்கல் தொகுப்பு கொடுத்த வேட்டியை வந்து டெஸ்ட் கொடுத்தேன் கோயம்புத்தூர்ல சிட்ரா லேப், சிட்ரான்னு சொல்லிட்டு மத்திய அரசனுடைய ஒரு ஜவுளி நூல் கழகம். அதை டெஸ்ட் பண்ணி கொடுங்கண்ணே. அண்ணன் இந்த வேட்டி தனித்தனியா பிரிச்சு வார்ப்பை தனியா எடுத்து வெஃப்ட தனியா எடுத்து பருத்தி எங்க இருக்கு, பாலிஸ்டர் எங்க இருக்கு. சோ நூறு சதவீதம் பருத்தி இருக்க வேண்டிய வார்ப்புல எண்பது சதவீதம் பாலிஸ்டர் இருக்கு. இப்ப நீ கேட்கலாம்னா என்னென்ன இருந்துட்டு போகுதுன்னு. ஐயா, ஒரு கிலோ பாலிஸ்டர் நூத்தி அறுபது ரூபா, ஒரு கிலோ பருத்தி முன்னூத்தி இருபது ரூபா. அப்ப ஒரு கோடியே எண்பது லட்சம் வேட்டிக்கு இந்த கணக்கு போட்டீங்கன்னா எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறான். எண்பத்தி ஆறு கோடி ரூபாய். இது ஒரு கணக்கு வச்சு. அடுத்தது நெசவாள பெருமக்கள் இருக்கிறீங்க. ஏக்கா நீங்க நெசவாளர் தான் அக்கா? பெடல் தறி இருக்குது, விசை தறி இருக்கு, ரெண்டு இருக்கா? ஆ, பெடல் தறியில நெஞ்சீங்கன்னா வேட்டிக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? அறுபத்தி மூணு ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க. பெடல் தறி கொஞ்சம் அதிகம், இன்னொரு தறிக்கு கம்மி, முப்பது ரூபா. இவங்க என்ன பண்றாங்க, வேட்டியை நார்மல் தறியில வச்சுட்டு பெடல் தறியில நாங்க நெஞ்சோம்னா அதுல ஒரு வேட்டிக்கு இவ்வளவு கமிஷன். மொத்தமாக நூறு கோடி ரூபாயை தாண்டி இலவச வேட்டி சேலை ஊழல்ல இந்த ஆண்டு திருட்டு. நாங்க என்ன பண்ணோம், பத்து வேட்டி எடுத்துக்கிட்டுங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டு தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போய் நானே கடிதம் கொடுத்து, ஐயா இந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் கொடுத்தேன். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சும்மா இருக்குமா? கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு போன் பண்ணி, யோ நாளை காலைல டெஸ்ட்டுக்கு வர்றோம், எந்தெந்த குடோன்ல வேட்டி இருக்கோ ஒளிய வச்சுக்கியான்னு. எந்த குடோனுக்கு வருவார்கள் என்று தெரிந்ததற்கு முன்னிலையில சிசிடிவி கேமரா ரெடியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்தோம் ஈரோடு பகுதியில். ஈரோடுனே சொல்லிடுற வச்சு.
நம்ம ஆளு நைட் ரெண்டு மணிக்கு வந்து சட்டை திறந்து லாரியை கொண்டு வந்து நிறுத்தி பத்து பேர் கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு ஏத்துறானே ஏத்துறானே ஏத்துறானே. அதெல்லாம் எலெக்ஷன் அப்ப உள்ளாங்க ஐயா அந்த சிசிடிவி. ஐயா அதெல்லாம் போலீஸ் மூளை. அடுத்த இருபது நாட்கள் கழித்து எப்படி வேலை செய்வீங்கன்னு இன்னைக்கு யோசிச்சு வேலை செய். அதனால் லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து நீங்க அப்படியே கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க நைட் ரெண்டு மணிக்கு முகத்து கர்ச்சீஃப் கட்டிட்டு வந்து அப்படியே குடோன்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு ஆப்போசிட்ல சிசிடிவியை போட்டு வச்சுட்டு தான் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து கம்ப்ளைண்டே கொடுத்திருக்கோம் சகோதர சகோதரி. அதனால் எங்கேயும் எல்லாம் நீங்க தப்பிச்சு போக முடியாது. அதனால் தமிழகத்துல லஞ்ச ஊழல் செய்யறவங்களை பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகின்றோம், வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகின்றோம். ஏதோ புடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து என்கொயரி இல்ல, வேட்டையாட போறோம். ஒரு வேட்டைனா எப்படி வேட்டையாடுமோ அது போல எவன்லாம் லஞ்ச ஊழல் செய்து சுத்தி கொண்டிருக்கின்றார்களோ வேட்டையாடப்படுவார். இல்லைனாங்க ஐயா அந்த நாடு திருந்தாது. இது ஒரு ஒரு உயிர், ஒரு வாழ்க்கை. அது எப்படி முடிவு வர வேண்டும் என்று ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும். இதை ஒழிக்காட்டி நம்முடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு பிடிஆர் போனா பிடிஆர் பையன் வருவான், மூர்த்தி போனா மூர்த்தி பையன் வருவான், கே என் நேரு போனா கே என் நேரு பையன் வருவான். யாரும் இருக்கக்கூடாது அரசியல். நீங்க வரிசையா வந்துகிட்டே இருப்பான் அந்த குடும்பத்துல இருந்து. லஞ்சம் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். குடும்பத்துல எல்லா அரசியலிருந்து ஒதுங்கி வெளியே போயிடணும், வேற வேலை பார்க்கணும். யாரும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. ஊழல் செய்யக்கூடிய குடும்பங்கள் எதுவும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. அதை ஒரு வேள்வியாக பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்து இதற்கு பங்காளி கட்சி எனக்கு பேர் வச்சிருக்கிறான். என்ன பேருங்க? அண்ணாமலையை பாரு, பூச்சாண்டி மாதிரி இருக்கிறான். ஆமாங்க ஐயா, கொஞ்சம் தாடி வளர்ந்து போச்சு. ரோட்லயே தான் இருக்கிறோம், வெயிலே தான் சுத்துறோம், காடு மேட்ல தான் சுத்துறோம். அவங்க எல்லாம் ஏசியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஏசியில் உட்கார்ந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து பூச்சாண்டி மாயாண்டி. ஐயா, தென் தமிழகத்துல மதுரையிலிருந்து எங்கே போனாலும் கூட ஒரு கிராமத்துல மாயாண்டி இருப்பார் காவல் தெய்வமாக. பார்த்திருக்கீங்களா ஐயா? இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் காவல் தெய்வமாக மோடி இருக்கின்றார். மோடியினுடைய படை தளபதியாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்க மாயாண்டின்னு சொன்னா பெருமையா அந்த பேரை சட்டையில பச்சை கொத்திட்டு கீழே வரும். பூச்சாண்டினா என்னங்க ஐயா? திருநூறு பூசுகின்ற ஆண்டிங்களா? அதான பூச்சாண்டி. திருநூறு தானே எப்ப பூசுறாங்க ஐயா? நான் அவங்க மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு வரேன் நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு. அந்த மாதிரி வந்தனாங்க ஐயா? அந்த மாதிரி வந்தனா? ஒரு முன்னாள் முதலமைச்சர் தீவிரவாத இயக்கத்தில் இருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வந்து கை தூக்கி ஓட்டு போடுங்கன்னு நான் சொன்னனா? திருநூறு அழிச்சிட்டு மேடை ஏறுன்னா? அதனால பூச்சாண்டி என்று சொன்னால் அதையும் பெருமையாக எடுத்துக்கணும். அதை தாண்டி அந்த பங்காளி கட்சிக்கு சொல்றேன், கருப்பா இருக்கேன், கருப்பணசாமின்னு பேர் வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான். பூச்சாண்டி சொல்லியாச்சு, மாயாண்டி சொல்லியாச்சு. அடுத்த இன்டர்வியூல அண்ணாமலை கருப்பணசாமி மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா முழுமையாக அந்த வட்டம் முடிந்துவிடும். எனக்கு பங்காளி கட்சியில உங்க மதுரை பக்கத்துல இன்னொருத்தர் சொல்றாரு, அண்ணாமலை லேகிய விற்கிற மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறான். அண்ணே லேகியம் தானே விற்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல ஒரு பெரிய லேகியம் விற்க போறோம், பெரிய பாட்டில். அதை வாங்கி இந்த பங்காளி கட்சி குடிச்சா பாதி நோய் குணமாயிரும். என்ன நோய்ங்கம்மா?
லஞ்சம், ஊழல், தெனாவட்டுத்தனம், அரசியல் நம்ம எல்லாம் அடிமையாக நினைத்து பேசுவது, ஒரு குடும்ப ஆட்சி, இது எல்லாத்துக்கும் லேகியம் இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல விற்கிறோங்க ஐயா. அதனால நீங்க என்ன சொன்னாலும் இது பழைய பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, வட்டி முதலமா திருப்பி கொடுக்கும். அப்படி எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நல்லவங்க மாதிரி இந்த கட்சியில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. சத்தியமா நான் நல்லவன் இல்லைங்க. நல்லவனுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, அரசியல் வேலை இல்லை. நான் கொஞ்சம் திருட்டு பையன் தான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்க வருவான்னு சிசிடிவி போட்டுட்டு தான் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்துட்டு ரெண்டு ஆள் அங்க போட்டிருப்பான். ஏன்னா இங்க நீங்க நல்லவ மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில எல்லாம் நல்லவங்க தான். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அம்மா தாயே நாங்கெல்லாம் நல்லவங்க, அதெல்லாம் இந்த ஊர்ல வேலைக்காகாது சாமி. எல்லாம் திருட்டு பயலுங்க, முல்லை முன்னால் எடுக்க வேண்டும். இவங்க எல்லாம் நீங்க பார்த்து உள்ள வந்தீங்கன்னா இவருடைய வம்சம் நம்முடைய வம்சத்தை எல்லாம் அழித்து விடும் சகோதர சகோதரி. அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள் தாய்மார்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கான தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், நின்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் எங்களோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கெல்லாம் வைத்து, இந்த மிக முக்கியமாக இந்த பகுதி மதுரை நகர் மேற் அண்ணே எதுக்குனே மதுரை எம்பியை பேசி அவருக்கு விளம்பரம் கொடுக்கணும். அவர் இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை நம்மளை பத்தி பேசுவான், உடனே பிரஸ் மீட்டை போட்டு அண்ணாமலை திட்டுனா கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும், நீங்க ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. எதுக்கு? அவர் எந்த வேலையும் செய்யலைன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுங்கண்ணா. ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கெல்லாம் ராஜா திமுகனா, திமுகக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுல மகாராஜா உங்க எம்பி அண்ணன். அதனால இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எந்த வேலையும் செய்யாத கம்யூனிஸ்ட் கட்சி நமக்கு வேண்டாங்க ஐயா. நமக்கு இந்த எம்பி வேண்டாம். வளர்ச்சி பகுதியில் இருக்கக்கூடிய பாரத நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு எல்லாம் வைத்து, மிக முக்கியமாக இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் மகா சுசீந்திரம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் முதல் தொகுதியிலிருந்து இருநூத்தி இருபத்தி எட்டாவது தொகுதி வரை கூடவே வரக்கூடிய அன்பு சொந்தங்கள், அதனுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்கள் நாளை மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மறுபடியும் அந்த மாநாட்டுக்காக மதுரை வர இருக்கிறாங்க ஐயா. அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நாளை அவருடைய மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு தலைவர் ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, tamilnadu அனைத்து பிள்ளைமார் மகாசபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளராகவும் இந்த பகுதியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய அன்பு சகோதரி ஏ ஆர் மகாலட்சுமி அக்கா அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர்கள், பாராளுமன்ற பொறுப்பாளர் அண்ணன் பி எம் ராஜேந்திரன் அவர்கள், டி எம் பாலகிருஷ்ணன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பொருளாதார பிரிவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எம் எஸ் ஷா அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, அண்ணன் மாவட்டத்தினுடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் கார்த்திக் பிரபு அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் எளிமையின் சின்னமாக இருந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ரவி பாலா அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய செல்வகுமார் அவர்களுக்கு, மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சங்கர் அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் வினோத்குமார் அவர்கள், சகாதேவன் அவர்கள், மாவட்ட செயலாளர் செண்பக பாண்டி அவர்கள், மாவட்ட பொருளாளர் நவீன் அரசு அவர்கள், மாவட்ட இணை பொருளாளர் சத்தியம் செந்தில் அவர்கள், மாவட்ட செயலாளர் ரமேஷ் கண்ணன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய தூய்மை பாரத் குழு இந்த பகுதியெல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தலைமையில பத்தொன்பது பேர் கொண்ட குழு இருக்கின்றார்கள். அந்த குழுவுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் சுட்டெரிக்கின்ற வெயில்ல எதையும் பொருட்படுத்தாம வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக வந்திருக்கக்கூடிய நீங்கள், நீங்க இல்லை என்றால் அந்த யாத்திரை இல்லை. ஆறு மாத காலமாக இன்னும் மூணு நாள்ல யாத்திரை முடிந்த பிறகு நான் என்ன செய்ய போகின்றேன் எனக்கு தெரியலீங்க. ஆறு மாத காலமாக உங்களோடு நடந்து வந்து ஆறு மாதத்திற்கு பிறகு அந்த யாத்திரை முடிந்த பிறகு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆறு மாத காலமாக என்னுடைய ஊனோடும் உறவோடும் நரம்போடும் நாடியோடும் கலந்திருக்கக்கூடிய இந்த யாத்திரையினுடைய அன்பு சொந்தங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பொதுமக்கள் வந்திருக்கின்றீர்கள், கட்சி நண்பர்கள் வந்திருக்கின்றீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.